ஆன்மீக குறியீடு அப்படின்னு சொல்லக்கூடிய the world holistic symbols அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சின்னங்கள் குறியீடுகள்லாம் நம்ம முன்னோர்கள் நிறைய வடிவமைச்சிருக்காங்க. அதை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லா நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா மதங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட குறியீடுகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த குறியீடெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு ஸ்பிரிச்சுவலா நம்மளுடைய வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும் நம்மளுடைய வலது பக்க மூளையை ஆக்டிவேட் பண்றதுக்காகவும் தான் இந்த குறியீடுகள் வந்து பிரதானமாக எல்லா நாடுகள்லயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கு. ஸோ உங்களுடைய உங்களுடைய பொருளாதார நிலையா இருக்கட்டும், உங்களுடைய ஹெல்த்தா இருக்கட்டும், உங்களுடைய அமைதியா இருக்கட்டும், உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றமா இருக்கட்டும், எது கிடைக்கணும்னாலும் நமக்குன்னு யுனிக்கா ஒரு ஸ்பெசிபிக்கா யுனிக்கா ஒரு கஸ்டமைஸ்டா உங்களுடைய ஆன்மா இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்கு. இந்த குடும்பத்தில் அது ஆணாவோ பெண்ணாவோ பிறப்பெடுத்திருக்கு. அப்ப அந்த ஆன்மா சுமந்த அந்த பதிவுகள் இருக்கும். அந்த ஆன்மாக்கு பிடித்த சில விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஒருத்தருடைய போட்டோகிராஃப், அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், இதை வைத்து அவங்களுக்கு என்னென்ன லோகோஸ் எல்லாம் என்னென்ன இமேஜஸ் எல்லாம் ரொம்ப அவங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கும், அவங்களுக்கு வைப்ரேஷன் கொடுக்குன்றது கலர்ஸ், நம்பர்ஸ், அப்புறம் ஷேப்ஸ், அப்புறம் வந்து பட்சிகள், அப்புறம் வந்து விலங்குகள், தானியங்கள், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் அவங்களுக்கு எதெல்லாம் ராசி கொடுக்குமோ அத்தனை விஷயத்தையும் எடுத்து ஒரே இமேஜா கிரியேட் பண்ணி கொடுக்கறதா இந்த கஸ்டமைஸ் human எனர்ஜி logo. கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும், அவ்வளவுதான். அது ஃப்ரேமா இருக்கலாம், பிசினஸ் கார்டா இருக்கலாம், இல்ல வந்து உங்களுடைய ட்ரெஸ்ல பிரிண்ட் பண்ணிக்கலாம், இல்ல வந்து சின்ன படமா போட்டு நம்ம வந்து ஆஃபீஸ் டேபிள்ல வச்சுக்கலாம். சில பேர் வந்து இப்போ டேட்டூஸா போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம இங்க எது கொடுக்குறோம், பாம்பே போன்ற அப்ராட்ல எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம், அவங்கள என்ன டேட்டூஸே போட ஆரம்பிச்சு அவங்க பாக்குற மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். அனைத்து sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஆன்மீக குறியீடு அப்படின்னு சொல்லக்கூடிய the world holistic symbols அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சின்னங்கள் குறியீடுகள்லாம் நம்ம முன்னோர்கள் நிறைய வடிவமைச்சிருக்காங்க. அதை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லா நாடுகள்ல இருக்கக்கூடிய எல்லா மதங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட குறியீடுகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த குறியீடெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு ஸ்பிரிச்சுவலா நம்மளுடைய வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும் நம்மளுடைய வலது பக்க மூளையை ஆக்டிவேட் பண்றதுக்காகவும் தான் இந்த குறியீடுகள் வந்து பிரதானமாக எல்லா நாடுகள்லயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்வஸ்திக் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வஸ்திக் பார்த்திருப்பீங்க. அது நிறைய பேர் நம்ம பயன்படுத்துறோம். அதை நம்ம வந்து தொழில் செய்யற இடத்துல வரைஞ்சிட்டு அதை லாபம்னு எழுதிட்டு நம்ம அதை பூஜைக்கான ஒரு பொருளா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஸ்வஸ்திக் என்பது நம்ம கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்க ஸ்வஸ்திக் எல்லாமே மேல் ஸ்வஸ்திக்னு சொல்லுவாங்க, அது ஆண் ஸ்வஸ்திக்கு. அதே ஸ்வஸ்திக்க தலைக்கீழ வரைஞ்சு பாருங்களேன், தலைக்கீழ வரைஞ்சு அதுக்கு பேர் ஃபீமேல் ஸ்வஸ்திக்குன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஓம் அப்படின்னு ஒரு சிம்பிள் நம்ம போடுவோம் இல்லையா, அந்த சிம்பிள் வந்து வேர்ல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிள் இருக்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடூஷியஸ் அப்படின்னு ஒரு சிம்பிள் இருக்கு. அதாவது ரெண்டு பாம்பு இப்படி வரா மாதிரி மேல ஒரு கருடன் இருக்க மாதிரி இருக்கும். அது நம்ம இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது logo வச்சிருப்பாங்க. ஆனா அந்த சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாடியை ஹீல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அந்த சிம்பிளை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு பாடி ஹீலிங் கெப்பாசிட்டி அதிகமாகும்ன்றாங்க. அதனாலதான் அந்த கடூஷியஸ்ன்ற சிம்பிளை ஹெல்த்துக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்ப யாராவது ரொம்ப அடிக்ஷன்ல இருக்காங்க, எந்த விஷயத்துல அடிக்ட் ஆக இருந்தாலும் அந்த அடிக்ஷன்ல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு சாவி கீ கீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாவி சிம்பிளை அடிக்கடி பார்க்க சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நீங்க கை மாதிரி ஒரு சிம்பிள் பார்த்திருப்பீங்க, அதுக்கு பேர் ஹம்சான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க ட்ரையாங்கிள்ல ஒரு ஐ இருக்க, கண்ணு இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அதுவும் வந்து ஹோலிஸ்டிக் சிம்பிள்ல ஒரு சிம்பிளா சொல்றாங்க. அப்ப இந்த ட்ரீ ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது போதி ட்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரீ ஆஃப் லைஃப் அது ஒரு மரமோட படம் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா வேர்ல்டோட தனியா ஒரு ஆன்மீக குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிங்கம், ஆந்தை, இந்த மாதிரி நிறைய இமேஜஸ், நிறைய சிம்பிள்ஸ். இது இல்லாம ரெய்கி போன்ற ஹீலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, இந்த ரெய்கி சிம்பிள்ஸ்ல வந்து வரைஞ்சி அவங்க ஹீல் பண்ணுவாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பாடியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து ஹீலிங் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இவ்வளோ சிம்பிள்ஸும் வந்து நமக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் கொடுத்துட்டு இருக்கு. இது காமனா இருக்கு. இப்போ இந்தியால இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம், ஜப்பான்ல இருக்கவங்களும் யூஸ் பண்றாங்க, சைனால இருக்கவங்களும் யூஸ் பண்றாங்க. சோ இது எல்லாமே காமன் வேர்ல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு ஒரு பவர் இருக்கும் பொழுது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு logo இருந்தா எப்படி இருக்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு வைப்ரேஷனான ஒரு சிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்ன்றதை வச்சு கிரியேட் பண்ணி தான் ஓல்டு ஓல்டு கல்ச்சர்னு சொல்லக்கூடிய அந்த சுமேரியன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, சுமேரிய நாகரிகம்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் பாத்திருக்கீங்கன்னா, நான் சொல்றது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி, sorry twenty five thousand years முன்னாடி எல்லாமே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, எந்த குழந்தை எந்த நட்சத்திரம் வந்து பிறக்கு இருக்கும்பொழுது அந்த குழந்தை பிறக்குதோ அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு குறியீடை ஃபார்ம் பண்ணி ஒரு சிம்பிள் அவங்களே கிரியேட் பண்ணி அந்த குறியீடை வந்து போன்ல பொறிச்ச வரலாறுலாம் இருக்கு. அப்ப போன்ல, சதையில கூட இல்ல, போன்ல. சோ அப்போ காலத்துக்கும் அவங்களுக்கு வந்து அந்த அந்த சிம்பிள் வந்து ஏதாவது ஒரு வைப்ரேஷனை கொடுக்குன்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில அவங்க நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி. சோ அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது வந்து இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா மாறி மாறி என்ன ஆகுதுன்னா பச்சை குத்தக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டாட்டூஸ்ன்னு சொல்லுவாங்க, பச்சை குத்துறதுன்னு சொல்லுவோம் இல்லையா. இதுவும் பாத்தீங்கன்னா சில சிம்பிள்ஸ் குத்துனாங்க. அதாவது என்ன, பாம்பு, ஆமை, இந்த மாதிரி இத தேள், இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸ். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா டாட்டூ கலாச்சாரம் இருக்கு. டாட்டூ கலாச்சாரத்துல என்ன நடக்குதுன்னா, யார் யாருக்கு என்ன சிம்பிள் பிடிக்குதோ அவங்க போய் போட்டுக்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ அதை நம்ம பண்ணக்கூடாது. அவங்களுக்கு அந்த எனர்ஜி, அந்த ஒரு சிம்பிளோ, அந்த ஒரு இமேஜோ, அந்த ஒரு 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 விஷயங்களை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுதா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம நல்லா அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு கருடன் போட்டு வந்துருவாங்க, நல்லா அழகா இருக்குன்னு தேள் போடுவாங்க, அப்புறம் வந்து கிராப் போடுவாங்க, இன்னும் சில பேர் வந்து ஸ்னேக் போடுவாங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம பாடிக்கு, நம்மளுடைய ஆன்மாவுக்கு, நம்மளுடைய வைப்ரேஷனுக்கு என்ன மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து தனி மனித குறியீடுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு தனி ஆன்மாவுக்குமே ஒரு ஒரு சிம்பிளை வந்து நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம், ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி கொடுக்குறோம்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஏன் இப்படி இந்த ஒரு மெத்தட் வந்துச்சு, இந்த மெத்தட் ஏன் நம்ம இந்த ரொம்ப நாள் அதை விட்டுட்டோம், ரொம்ப வருஷங்களா அந்த மெத்தட் நமக்கு தெரியாம போச்சு, இப்ப மறுபடியும் எடுத்திருக்கோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப எல்லார் வீட்லயும் வந்து சாமி படங்கள் இருக்கு, சரிங்களா? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில இருக்க அத்தனை சாமி படமும் என் வீட்லயும் இருக்கு. அப்ப அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, எந்திரங்கள், மகா யந்திரா, காளி யந்திரா, ஸ்ரீ சக்கரா, இந்த மாதிரி தகடுகள்லாம் உங்க வீட்லயும் இருந்துச்சு. அதே மாதிரி எந்திர தகடுகள் என்னுடைய வீட்லயும் இருக்கு. இப்போ இப்போ லேட்டஸ்டா என்ன ஆயிருச்சுன்னா, பாதங்கள், ஆமை, பாம்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடல்ஸா உங்க பூஜை அறையில வந்துருச்சு. இதே ஐடல்ஸ் ஏன் பூஜை அறையிலயும் இருக்கு. அப்போ பிரச்சனைகள் இருக்கா இல்லையா அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு இதெல்லாம் நம்ம வீட்டுல வச்சிருக்கிறதெல்லாம் காமன், காமனா எல்லார் வீட்டுல இருக்கிறத நம்ம வச்சிருப்போம். அப்போ இது அதையும் மீறி ஒரு பவர்ஃபுல்லா ஒரு எனர்ஜி வேணும், அதையும் மீறி பவர்ஃபுல்லா வந்து உங்களோட வைப்ரேஷனை கூட்டி கொடுக்கணும். ஸோ உங்களுடைய உங்களுடைய பொருளாதார நிலையா இருக்கட்டும், உங்களுடைய ஹெல்த்தா இருக்கட்டும், உங்களுடைய அமைதியா இருக்கட்டும், உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றமா இருக்கட்டும், எது கிடைக்கணும்னாலும் நமக்குன்னு யுனிக்கா ஒரு ஸ்பெசிபிக்கா யுனிக்கா ஒரு கஸ்டமைஸ்டா உங்களுடைய ஆன்மா இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்கு, இந்த குடும்பத்தில் அது ஆணாவோ பெண்ணாவோ பிறப்பெடுத்திருக்கு. அப்ப அந்த ஆன்மா சுமந்த அந்த பதிவுகள் இருக்கும், அந்த ஆன்மாக்கு பிடித்த சில விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஒருத்தருடைய போட்டோகிராஃப், அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், இதை வைத்து அவங்களுக்கு என்னென்ன லோகோஸ் எல்லாம் என்னென்ன இமேஜஸ் எல்லாம் ரொம்ப அவங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கும், அவங்களுக்கு வைப்ரேஷன் கொடுக்குன்றது கலர்ஸ், நம்பர்ஸ், அப்புறம் ஷேப்ஸ், அப்புறம் வந்து பட்சிகள், அப்புறம் வந்து விலங்குகள், தானியங்கள், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் அவங்களுக்கு எதெல்லாம் ராசி கொடுக்குமோ அத்தனை விஷயத்தையும் எடுத்து ஒரே இமேஜா கிரியேட் பண்ணி கொடுக்கறதா இந்த கஸ்டமைஸ்ட் human எனர்ஜி logo. இப்போ இந்த கஸ்டமைஸ்டு நம்ம பேசிடுறோம் இல்லையா, ஒவ்வொரு தனி மனிதருடைய பெருவிரல் ரேகை வந்து எல்லாருக்குமே வந்து யூனிக் தான். நீங்க எத்தனை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்களோட ரேகை இப்ப என் ரேகையோட ஒத்து வராது, இன்னும் ஆயிரம் வருஷம் பொறுத்து பிறக்கிறவங்களுடைய என்னோட ரேகை ஒத்து வராது. அப்போ இதுதான் என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு ஒரு யூனிக்னஸ் சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு யூனிக்னஸ்ல தான் இந்த வந்து customised human energy logo create பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு logo கொடுக்குறோம், இப்போ என்னோட logo இருக்கு, என்னோட logo வந்து உலகத்துல அதே படத்தை நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. என்னோட logo நான் யாருக்குமே டூப்ளிகேட் பண்ண முடியாது. அது நல்லா இருக்கு, அழகா இருக்கு, எனக்கு ரெண்டு கொடுங்க அப்படின்னு நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா இது எனக்காக பண்ணது இல்லையா. சோ அதனால இந்த குறியீடுகள்ல வந்து அவ்வளவு வேல்யூ இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்னு நான் சில சொல்றேன், இந்த ஹக்கி ஹக்கின்னு சொல்லுவோம், ஒரு கட்டி வரும், ஒரு அங்கங்க உடம்புல கொப்பளம் கொப்பளமா வரும், நிறைய பேர் ஹக்கி நோயின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. இவங்களுக்குலாம் எந்த மெடிசனும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குயவர்கள்னு சொல்லுவாங்க, அந்த பானை செய்யறவங்க, மண்ணு செய்யறவங்க, மண் சட்டிலாம் செய்யறாங்களே குயவர்கள், அவங்க கிட்ட போவாங்க. அவங்க வந்து ஒரு சிம்பலை வரைவாங்க உடல்ல, முதுகுல இல்ல வந்து வயிறுல ஏதாவது ஒரு சிம்பலை ஒண்ணு அந்த மண்ணால வரைஞ்சிட்டு அனுப்பி விட்டுருவாங்க.
இதுல என்ன இது நமக்கு எதுவும் சாப்பிட கொடுக்கல, இப்படி வரைஞ்சிட்டு கொடுத்துட்டாங்களே அப்படின்னா அந்த சிம்பலுக்கு, அதாவது ரெய்கி சொன்னாலே அது மாதிரி அந்த சிம்பலுக்கு அந்த அக்கி நோயை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு அப்படின்னு இன்ன வரைக்கும் அந்த அந்த பழக்கம் வந்து நமக்கு இருக்கு. சோ அப்போ இந்த குறியீடுகள்ல வந்து அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் இருக்கு. நம்ம இப்ப கோயிலுக்கு போறோம், ஆலயங்களுக்கு போறோம் அப்படின்னா கருவறை, கொடிமரம், இதை தவிர நம்ம எதையும் பாக்குறது இல்ல, வழிபடுறது இல்ல. ஆனா அந்த ஆலயங்கள் சுத்தி பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான சிற்பங்கள், ஆயிரக்கணக்கான குறியீடுகள் செதுக்கி இருப்பாங்க. நீங்க அதுல போய் பாருங்களேன், இந்த லோட்டஸ் இருக்குல்லையே, தாமரை, அதுவும் ஒரு குறியீடு தான், அதுவும் ஒரு ஹோல்டு ஹோலிஸ்டிக் சிம்பிள் தான். சோ அதை பாக்குறதுக்காக தான் அவ்வளவு லட்ச சிற்பங்களை வந்து எல்லா தூண்கள்ல இருந்து சுவர்கள்ல இருந்து எல்லாத்துலயும் செதுக்கியிருக்காங்க. இப்ப நீங்க அதெல்லாம் பார்க்க பார்க்க என்ன நடக்கும் அப்படின்னா, அது ஏன் அவங்கள அமைச்சிருக்காங்கன்னா, நீங்க கருவறைக்கு போங்க, கொடிமரத்தை வணங்குங்க, அது வணங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கட்டும். ஆனால் உங்கள் கண்கள் வந்து இருக்கக்கூடிய சிற்பங்களையும் குறியீடுகளையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா, இது வந்து சயின்டிபிக்ல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய ரைட் பிரெயினோட ஆக்டிவேஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுறது வந்து கண்களால் பார்க்கக்கூடிய சிற்பங்களும் சித்திரங்களும் தான். எத்தனை முறை பார்த்தாலும் புதிதாக எந்த ஒரு சிற்பம் தெரிகிறதோ, எத்தனை முறை பார்த்தாலும் புதிதாக எந்த ஒரு இமேஜ் தெரிகிறதோ, அது வந்து பாத்தீங்கன்னா ரைட் பிரெயினை வந்து ட்ரிகர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இப்ப காமன் பீப்புள் எல்லாம் பாத்தீங்கன்னா செவன் டு எயிட் பர்சன்ட் கூட ரைட் பிரெயினை நம்ம ஆக்டிவேட் பண்ணாமே வச்சிருக்கோம். அப்போ twelve percent thirteen percent activate பண்ணவங்க எல்லாம் பெரிய ஜீனியஸ்ன்னு சொல்றாங்க. இது வந்து ரிசர்ச்ல வந்த ஒரு தகவல், சரிங்களா? இப்ப மகான்கள், சித்த பெருமக்கள் கூட பதிமூணு பர்சன்டேஜ் பதினாலு பர்சன்டேஜுக்கே அந்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மை வந்து வலது பக்க மூளைக்கு அந்த ஆற்றல் இருக்கு. ஒரு கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல், இமேஜினேஷன், இதெல்லாம் யாருக்கு அதிகமா இருக்கோ, இப்ப நீங்களே அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இப்ப நமக்கு கற்பனை திறன் நல்லா இருக்கு, நம்ம நிறைய விஷயத்த புதுசா யோசிக்கிறோம், புதுசா கொடுக்கணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி திங்கிங் பண்ற கெப்பாசிட்டில இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த கம்பெனில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்ப இவங்களுக்குலாம் ஏதோ ரைட் பிரெயின் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன்பது பத்து பர்சன்ட் ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது மாதிரி வந்து நம்ம சித்திரங்களை பார்த்து இப்போ கனெக்ட் பண்றது, இப்போ இங்க ஒரு பொருள் இருக்கு, இங்க ஒரு விஷயம் இருக்கு, இதையும் இதையும் கனெக்ட் பண்ணி ஒண்ணு பண்ணுவாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன்ல மட்டும் தான் சாத்தியம். அந்த ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் சராசரியாக நமக்கு வந்து ரொம்ப குறைந்துதான் ஆக்டிவேட்ல இருக்குன்றதை நம்ம முன்னோர்கள் அருமையா கண்டுபிடிச்சு அதை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் ஆலயங்கள்ல அவ்வளவு சிற்பங்களும் குறியீடுகள், நிறைய நாட்ஸ், இந்த பசில்ஸ் எல்லாம் உருவாக்குனாங்க பாத்தீங்களா. இந்த பசில்ஸை பிளே பண்ணி முடிச்சோம்னா அது ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனுக்கு தான். இந்த சுடோக்குன்னு சொல்லுவோம், அதுவும் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னா ரைட் பிரெயின் ஆக்டிவேஷனுக்கு தான். லெஃப்ட் பிரெயின்ல எல்லாம் அதை பண்ண முடியாது, லெஃப்ட் பிரெயினோட கெப்பாசிட்டி எல்லாம் பண்ண முடியாது. அப்போ புதிர்கள் புதிர்கள் இந்த புரியாத சித்திரங்கள், புரியாத குறியீடுகள், இதை எத்தனை முறை பார்க்கும் பொழுதும் புரியாத ஒரு வண்ணமாக இருக்கிறது எல்லாமே ரைட் பிரெயினோட வலது பக்க மூளையோட ஆக்டிவேஷன். அப்போ இந்த சிம்பிள்ஸ்ன்றது உங்களோட ஸ்பிரிச்சுவல், உங்களோட ஆராவோட லெவல் குரோத் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த வலது பக்க மூளையை ஆக்டிவேட் பண்றதுக்கும் யூஸ் ஆகுது. அப்போ அவங்க அவங்க அவங்கவுங்க லோகோவை பயன்படுத்தும் பொழுது பயங்கர டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மேல கொண்டு போக முடியும். நிறைய பிசினஸ் பீப்புளா இருக்கிறவங்க எல்லாமே இந்த கஸ்டமைஸ்ட் human எனர்ஜி logo மேஜரா வந்து பிசினஸ் பீப்புள்ஸ் வந்து லைக் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய இதை வந்து இப்போ வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாம் கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டேட்டூஸா கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும், அவ்வளவுதான். அது ஃப்ரேமா இருக்கலாம், பிசினஸ் கார்டா இருக்கலாம், இல்ல வந்து உங்களுடைய ட்ரெஸ்ல பிரிண்ட் பண்ணிக்கலாம், இல்ல வந்து சின்ன ப- படமா போட்டு நம்ம வந்து ஆஃபீஸ் டேபிள்ல வச்சுக்கலாம். சில பேர் வந்து இப்போ டேட்டூஸா போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து நம்ம இங்க எது கொடுக்குறோம், பாம்பே போன்ற அப்ராட்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம், அவங்கள என்ன டேட்டூஸே போட ஆரம்பிச்சு அவங்க பாக்குற மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். சோ அந்த சிம்பிளை அடிக்கடி பார்க்க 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 நம்மளுடைய எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் இந்த ஆன்மீக குறியீடுல இவ்வளவு பெரிய டெவலப்மெண்ட் கொண்டு வந்து ஒவ்வொரு ஆன்மாவை பற்ற ஆன்மாவுக்கற்ற குறியீடு நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோன்றது இதை சிம்பிள்ஸ். அப்ப நீங்க கோயில்கள் போங்க, ஆலயங்கள் போங்க, எல்லா குறியீடுகளும் வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பற்றியான சந்தேகங்கள், இதை பற்றியான ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணலாம். நன்றி, மகிழ்ச்சி.